ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பிரதம மந்திரியின் கல்வி உதவித்தொகை திட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணால் தான் நம்ம சேனலில் ப்ரொடியூஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். அதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். இளம் சாதனையாளர்களுக்கான பிரதம மந்திரியின் கல்வி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் கல்வி உதவித்தொகை பெற தேசிய கல்வி உதவித்தொகை தளத்தில், அதாவது நேஷனல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல் விண்ணப்பிக்கலாம் என்று சென்னை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார்னு சொல்லியிருக்காங்க. இதர பிற்படுத்தப்பட்டோர், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், சீர்மரபினர்கள் ஆகிய பிரிவுகளைச் சேர்ந்த நாடு முழுவதும் முப்பதாயிரம் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் வகையில் பிரதம மந்திரியின் கல்வி உதவித்தொகை திட்டம் மத்திய அரசால் செயல்படுத்தப்பட உள்ளது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கு மத்திய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான H T T P S slash scholarship gov dot government என்ன இந்த இதில் வந்து in public P F A O top class school list two two one one compress P D F என்ற முகவரியில் வெளியிடப்பட்டுள்ள பள்ளிகளில் பள்ளிகளில் பயிலும் தமிழகத்தைச் சார்ந்த மூவாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்க ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தினை பெற்றோரது உச்சகட்ட வ வருமான வரம்பு ரெண்டரை லட்சம் ஆகும். இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க கடைசி நாள் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. கல்வி நிறுவனங்கள் விண்ணப்பத்தினை சரிபார்க்க கடைசி நாள் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. புதுப்பித்தல் திட்டத்தின் கீழ் கடந்த நிதியாண்டில் பயனடைந்த மாணவ மாணவியர்கள் தேசிய கல்வி உதவித்தொகை தளத்தில் ரெனிவல் அப்ளிகேஷன் என்ற இணைப்பில் லிங்க் என் லிங்கில் சென்று கடந்த ஆண்டில் இத்திட்டத்தில் பெறப்பட்ட விண்ணப்ப எண் மற்றும் கடவுச்சொல்லை பதிவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான விண்ணப்பத்தினை புதுப்பித்துக் கொள்ளலாம். புதியது இத்திட்டத்தின் கீழ் நடப்பாண்டில் புதியதாக விண்ணப் விண்ணப்பிக்க விரும்பும் ஒம்பது மற்றும் பதினொன்றாம் வகுப்புகளில் பயிலும் மாணவ மாணவியர்கள் முறையே எட்டாம் எட்டு மற்றும் பத்தாம் வகுப்புகளில் பெற்ற மதிப்பெண்களின் அடிப்படையிலே பயனாளிகளாக தேர்வு செய்யப்பட்டு இக்கல்வி உதவித்தொகையானது வழங்கப்படும். எனவே அறுபது சதவிகிதம் மற்றும் அதற்கு அதிகமாக சதவிகிதம் மற்றும் அதற்கு அதிகமாக எட்டு மற்றும் ஒன்பது பத்தாம் வகுப்புகளில் மதிப்பெண்கள் பெற்ற பட்டியலிடப்பட்ட மாணவ பள்ளிகளின் மாணவ மாணவியர்கள் தேசிய கல்வி உதவித்தொகை தளத்தில் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கிளிக் செஞ்சு தங்களோட விவரங்களை பதிவுகளை ஃப்ரெஷ் அப்ளிகேஷன் என்ற இணைப்பில் கீழ் பதிவு செய்து உரிய ஆவணங்களை பதிவேற்றம் செய்து திட்டத்தின் கீழ் பயனடைமாறு சொ பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் திட்டம் தொடர்பான கூடுதல் விவரங்களை national scholarship portal H T T P S slash scholarship scholar dot government dot in மற்றும் மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறையின் இணையதள இணையதளத்தினை H T T P slash social justice dot government dot in அணுகி கல்வி உதவித்தொகை பயன்களை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனலை பேசலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.